He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
BCCI யாரும் எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை உறுதியும் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இப்போ இந்த ஆசிய கோப்பைக்கான T20 squad அறிவிச்சாங்கல்ல, அதில் ஸ்ரேயஸ் ஐயர் பேரும் ஜெய்ஸ்வால் பேரும் இடம் பெறலை. இதை தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயருடைய தந்தை உருக்கமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இந்திய அணியில் இந்த ஸ்குவாடில் ஆசிய கப்பில் ஸ்குவாடில் இடம் பெறதுக்கு இதுக்கு மேலே ஸ்ரேயஸ் ஐயர் என்ன செய்ய முடியும்? ஏன்னா வந்து ஐபிஎல்ல 600 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காப்புல. அதே மாதிரி சாம்பியன்ஸ் கோப்பையில் 250 ரன்களுக்கு மேலே அடித்து 5 இன்னிங்ஸில் அடித்து 2-3 போட்டிகள் ஜெயிச்சு கொடுக்கறதுக்கு காரணமாக இருந்திருக்காப்புல. அதே மாதிரி உள்ளூர் போட்டிகளில் சையது முஸ்டாக் அலி கோப்பையை வாங்கி கொடுத்துருக்காப்புல, இரானி கோப்பையை வாங்கி கொடுத்துருக்காப்புல, பஞ்சாப் ஐபிஎல்ல பஞ்சாப் ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்திருக்காப்புல, கொல்கத்தாவுக்கு கப்பு வாங்கி கொடுத்துருக்காப்புல. இதுக்கு மேலே ஒருத்தன் அணியில் இடம்பெற என்னதான் செய்ய முடியும் அப்படின்னு ரொம்ப வேதனையாக சொல்லியிருக்காப்புல. இந்த ஸ்குவாடில் தான் இடம்பெறலை, 15 பேர் கொண்ட ஸ்குவாடில் தான் நீங்கள் எடுக்கலை, ஒரு ரிசர்வ் பிளேயர்னு வச்சிருப்பீங்கல்ல, அதுலையாவது என் மகன் பேரை சேர்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த அளவுக்கு வேதனையில சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு மகனோட தந்தையா தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்காப்புல. இந்த வருத்தத்துக்கு தான் ஒரு மருந்து போடுற மாதிரி ஒரு செய்தி BCCI இருந்து வந்திருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த ரோஹித் சர்மா விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து T20 test போட்டிகளில் ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. ஒரு நாள் போட்டிகளில் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் 2027 ஒரு நாள் உலகக்கோப்பையில் ஆடிட்டு அதுக்கு பிறகு ஓய்வு பெறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ரோஹித் சர்மா இருக்காப்புல. ஆனால் BCCI அந்த எண்ணத்தில் இல்லை. ஏன்னா 2027 42 வயசு 43 வயசு ஆயிரும் உங்களுக்கு, அது வரைக்கும் வச்சுலாம் உங்களை ஒப்பேற்ற முடியாது. வர்ற அக்டோபர் லாஸ்ட்ல ஆஸ்திரேலியா டூர் வர்றாங்க, அதில் வந்து ஒரு நாள் போட்டிகள் இருக்குது, அதில் ஆடுறதோட உங்களுடைய ஓய்வை அறிவிச்சிருங்க அப்படின்னு ரோஹித் சர்மாவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதா ஒரு செய்தி வருது. ரோஹித் சர்மா ஓய்வுக்கு பிறகு ஒரு நாள் போட்டிகளோட கேப்டன் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு எல்லார் மனசுலையும் ஒரு விடை இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த சுப்மான் கில்ல டெஸ்ட் போட்டிக்கு, அதாவது ரோஹித் சர்மா விராட் கோலிக்கு பிறகு சுப்மான் கில்ல ஒரு பிராண்டா பயன்படுத்தலாம் அப்படின்னு டெஸ்ட் போட்டிக்கு கேப்டன் ஆக்கி இந்த இங்கிலாந்து தொடரில் கேப்டன் ஆக்கி ட்ரை பண்ணாங்க BCCI. அதில் சக்சஸ்ஃபுல்லாக சுப்மான் கில் பண்ணியிருக்காப்புல, 700 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்காப்புல, இங்கிலாந்து தொடரை லெவல் படுத்தியிருக்காங்க. அதனால டெஸ்ட் போட்டிக்கு சுப்மான் கில் கேப்டன் அப்படிங்கிறது தான் இனிமே BCCI வந்து அதை உறுதி பண்ணிட்டாங்க. சரி, T20 போட்டி, அதாவது இந்த ஏசிய கப்புக்கான T20 போட்டி ஸ்குவாட் அறிவிச்சாங்க இல்லையா, அதில் ஏற்கனவே சூரியகுமார் யாதவ் கேப்டனா இருக்காப்புல, வைஸ் கேப்டனா அக்சர் பட்டேல் இருந்தாப்புல.
சுப்மான் கில் வந்து T20 ஃபார்மேட்டுக்கு செட் ஆக மாட்டாப்ல, அவர் வந்து ரொம்ப அதிரடி ஆடக்கூடிய பிளேயர் இல்லை, நார்மல் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடக்கூடிய ஆள், அதனால T20 போட்டிக்கு வந்து சுப்மான் கில்லையெல்லாம் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர் திருப்பமாக என்னாச்சு, ஏற்கனவே இருந்த அக்சர் பட்டேலை டவுன் பண்ணிட்டு, வைஸ் கேப்டனாக இருந்த அக்சர் பட்டேலை டவுன் பண்ணிட்டு சுப்மான் கில்லை கொண்டு போய் வைஸ் கேப்டனாக போட்டு இந்த T20 ஸ்குவாடை அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன அர்த்தம், T20 போட்டிகளுக்கும் சுப்மான் கில்லையே கேப்டனாக கொண்டு வர போகிறாங்க. சூரியகுமார் நான் 2 வருஷமா 3 வருஷமா ஆடுவாப்புல, அதுக்கு பிறகு சுப்மான் கில் தான் T20 போட்டிகளுடைய கேப்டன் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் அழுத்தமாக BCCI சொல்லிட்டாங்க. அப்போ டெஸ்ட்டுக்கு சுப்மான் கில் கேப்டன், T20க்கு சுப்மான் கில் கேப்டன். அடுத்து ஒரு நாள் போட்டி, அதுக்கு யார், சின்ன குழந்தைய கேட்டால் கூட தெரியும். 3 வகையான ஃபார்மேட்டுக்கும் சுப்மான் கில்லையே கேப்டனாக்க BCCI plan பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு நாள் போட்டிக்கும் சுப்மான் கில்லை தான் ரோஹித் சர்மாவுக்கு பிறகு கேப்டனாக அறிவிப்பாங்க அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு நாள் போட்டியில தான் சுப்மான் கில் கிங்கு, அந்த ஐசிசியோடைய ரேங்கிங் தரவரிசையில் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காப்புல சுப்மான் கில். அதனால ஒரு நாள் போட்டிக்கும் ஆட்டோமேட்டிக்காக சுப்மான் கில் தான் கேப்டன் ஆவாப்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் ஒரு அறிவிப்பை BCCI வெளியிட்டிருக்காங்க. அதுவும் ஒரு உறுதியான தகவலாக தான் வருது, இன்னும் அஃபீஷியலாக வரல, உறுதியான தகவலாக அந்த BCCI நிர்வாகிகள்கிட்ட இருந்து வந்துருச்சு. என்ன அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயரை ஒரு நாள் போட்டிகளோட கேப்டனாக ஆக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி, யாரும் எதிர்பார்க்காத செய்தி வந்து வந்திருக்குங்க. உண்மையாகவே இது வந்து நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கோ அந்த அளவுக்கு, அந்த அளவை விட அதிகமாக ஸ்ரேயஸ் ஐயருடைய ஃபாதருக்கு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வேதனையாக வந்து சொல்லியிருந்தாப்புல. இந்த செய்தி வந்து அவருக்கு உண்மையாகவே மனசில் ஆனந்தத்தை உண்டு பண்ணியிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எல்லாரும் எதிர்பார்த்தது சுப்மான் கில்ல டவுன் பண்ணிட்டு ஸ்ரேயஸ் ஐயரை ஒரு நாள் போட்டிகளோட கேப்டனாக ஆக்க போகிறாங்க. சுப்மான் கில்லே என்ன நினைச்சதுன்னு பாப்பல, சூரியகுமார் வந்து T20 போட்டியில் டவுன் பண்ண போகிறோம், T20க்கு நம்ம தான் கேப்டன், அடுத்து ஒரு நாள் போட்டிகள் நம்ம தான், 3 வகையான ஃபார்மேட்டுக்கும் இனி நம்ம தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அந்த எண்ணத்தில் ஒரு லோடு மண்ணை அள்ளி கொட்டிட்டாங்க BCCI. இனிமேல் ஒரு நாள் போட்டிக்கு ஸ்ரேயஸ் ஐயர் தான். ஸ்ரேயஸ் ஐயர் இன்னும் ஒரு 6-7 வருஷம் வந்து நல்லா கெதியாக விளையாடுவாப்புல. அதனால வந்து ஒரு நாள் போட்டியோட கேப்டனை இனிமேல் அவ்வளோ சீக்கிரம் சுப்மான் கில் எதிர்பார்க்க முடியாது. T20 டெஸ்ட்டுக்கு சுப்மான் கில், ஒரு நாள் போட்டிக்கு ஸ்ரேயஸ் ஐயர் அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொண்டு வந்துட்டாங்க. இந்த BCCIயுடைய முடிவு வரவேற்கத்தக்கது, பாராட்டக்கூடியது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.